மக்களை, இந்த வீடியோ நம்ம பேச போகிற அரசியல் செய்தியை ரெண்டு வரியில் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னா, தீவிர இந்துக்களோட கோரிக்கையை பிரதமர் நரேந்திர மோடி நிராகரித்து மிகப்பெரிய லெவலில் துணிச்சலாக ஒரு முடிவெடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு முடிவு, நம்பர் 1. நம்பர் 2, இந்த முடிவை நான் ஒரு வரியில் சொல்லணும்னா, ஒரு மசூதிக்கு சால்வை கொடுத்து அனுப்பிச்சிருக்கார் பிரதமர் நரேந்திர மோடி. பிரதமராக இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக செய்கிறாங்க. இதன் பின்னணியில் ஒரு வரலாறு இருக்குது. இந்த வரலாறானது இந்த வருஷம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தீவிர இந்துக்கள் பெரிய லெவலில் எதிர்த்தாங்க. எல்லாத்தையும் தாண்டி பிரதமர் நரேந்திர மோடி அதை செஞ்சு முடிச்சிருக்காங்க. ரொம்ப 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 துணிச்சலான நடவடிக்கை. இதை பற்றி ரொம்ப தெளிவாக ஆழமாக இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, ஒரு மசூதிக்கு பிரதமர் நரேந்திர மோடி சால்வை கொடுத்ததுலாம் என்ன பெரிய விஷயமா, அரசியலுக்காண்டி ஏதாவது பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இது கொஞ்சம் டோட்டலாக வித்தியாசமான ஒரு சப்ஜெக்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த விஷயத்தை நான் எப்படி எடுத்து பேசணும்னு ஆரம்பிக்கிறேன்னா, முதல்ல அந்த மசூதி என்ன மசூதி அப்படிங்கிறத முதல்ல அறிமுகப்படுத்திடுறேன். ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அஜ்மீர் தர்கா. அதாவது நிறையா முஸ்லீம் சகோதரர்களுக்கு இந்த நான் பேரை சொன்னோன்னே அவங்களுக்கு ஓகே அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன நாலேஜ் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த மசூதிக்கு பின்னாடி, இந்த பேருக்கு பின்னாடி பெரிய வரலாறு இருக்குது. இந்த மசூதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் பிரதமர் நரேந்திர மோடி ஒரு முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தொடர்ச்சியாக பேச போகிறோம். அஜ்மீர் தர்கா நல்லா ஞாபகம் வச்சுங்க, முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இந்த அஜ்மீர் தர்கா அப்படிங்கிற தர்காவுக்கு பார்த்தீங்கன்னா பிரதமராக இருக்கிறவங்க உருஸ் நினைவு நாள் அப்படிங்கிற ஒரு நினைவு நாளில் பார்த்தீங்கன்னா சால்வை கொடுத்து, முஸ்லீம் சகோதரர்களே உங்களுக்கு துணையாக நாங்கள் இருக்கோம், சிறுபான்மைன்னு நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு துணையாக பிரதமராக இருக்கக்கூடிய நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் பதவியில் இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த மசூதிக்கு அந்த உருஸ் நினைவு நாளில் மட்டும் ஒரு சால்வை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நினைவு நாளில் பார்த்தீங்கன்னா அந்த சால்வையானது அந்த மசூதியில் வந்து பிரதமர் கொடுத்த சால்வை அப்படிங்கிற நம்பிக்கை அடிப்படையில் அந்த சால்வையானது அந்த இடத்துல போர்த்தப்படும். ஸோ இது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய நிகழ்வு. பிரதமர் நரேந்திர மோடி 2014க்கு அப்புறம் பதவியேற்ற பிறகும் இந்த உருஸ் நினைவு நாளில் பார்த்தீங்கன்னா அந்த சால்வை கொடுக்கறத ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டே இருந்தார். பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கான ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. இந்த உருஸ் நினைவு நாள்லாம் என்ன, எதற்காண்டி இங்கே சால்வை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த முஸ்லீம் சமுதாயம் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்திய துணைக்கண்டத்தில் பெரிய லெவலில் கொண்டு வந்து சேர்த்ததில் இப்போ நம்ம இந்து சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இருக்காரு, மகா பெரியவங்க இருக்காங்க, இந்த மாதிரி சில பேர் இருக்காங்கல்ல, அது மாதிரி முஸ்லீம் சமுதாயத்தில் மிக முக்கியமான நபராக பார்க்கப்படுறவர் ஹஜா மைதுதீன் சிஷ்டி அப்படிங்கிற ஒரு அறிஞர். இந்த அறிஞரோட ஃபோட்டோ கூட நான் சைடில் போடுறேன். இவர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு ஏழைகளோட தூதராக பெரிய லெவலில் பார்க்கப்படுறாரு. நான் முன்னாடி சொன்னபடி இந்துக்களை வந்து இந்த விஷயத்தை வந்து கனெக்ட் பண்ணிக்கணும்னா பெரிய லெவலில் நம்ம சமுதாயத்தில் விவேகானந்தர் எப்படி பார்க்குறோம், மகா பெரியவர் எப்படி பார்க்குறோம், அந்த மாதிரி ரிலேட் பண்ணிக்கங்க. ஸோ மிக முக்கியமான நபராக இருக்கார். இவருடைய நினைவு நாள் தான் உருஸ் நினைவு நாள் அப்படிங்கிறது பெரிய லெவலில் அனுசரிக்கப்படுது. அந்த நினைவு நாளில் தான் பிரதமராக இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த மசூதிக்கு சால்வை கொடுத்து பெரிய லெவலில் நாங்கள் உங்களுக்கு துணை நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பறைச்சாற்றும் விதமாக அந்த விஷயத்தை தொடர்ச்சியாக மேற்கொண்டுகிட்டு இருந்தாங்க. பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைனா, இந்த அயோத்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அப்புறம் அயோத்தியில் ராமர் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏகப்பட்ட மசூதிகள் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி கோவிலாக இருந்துச்சு, கோவிலாக இருந்துச்சு, கோவிலாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு வழக்குகள் நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக தொடுக்கப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த அஜ்மீர் தர்காவும் ஒரு காலத்தில் சிவன் கோவிலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அஜ்மீர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லி அந்த நீதிமன்றம் சொல்லிச்சு. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறதுனால இந்த மசூதிக்கு சால்வை கொடுக்கக்கூடாது இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் அந்த தீவிர இந்துக்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சாங்க. பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த செய்தி கொண்டு போய் சேர்க்கப்படுது. இந்த வழக்கை போட்டவங்க ரொம்ப தீவிரமாகவே பிரதமர் நரேந்திர மோடி செய்யக்கூடாது, இதற்கு முன்னாடி செஞ்சதெல்லாம் வேற கதை, இங்கே மசூதியே சிவன் கோயில் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்ல இருக்குது, இப்போ ஒரு சைடு போவேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. அந்த கோரிக்கையை பிரதமர் நரேந்திர மோடி நிராகரிச்சுட்டாங்க. இந்த பிரச்சனையானது பெரிய லெவலில் உங்களுக்கு தெரியணும், பெரிய லெவலில் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய நிகழ்வாக இந்தியாவில் நடக்கிறது பார்த்தீங்கன்னா 1991க்கு அப்புறம் வழிபாட்டு தலங்கள் சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சுதந்திர இந்தியாவில் சுதந்திரத்துக்கு அப்புறம் எது எது கோவிலாக இருக்கோ, எது எது மசூதியாக இருக்கோ, எது எது சர்ச்சாக இருக்கோ அது அப்படியே தான் இருக்கட்டும். இதற்கு முன்னாடி இது கோவிலாக இருந்துச்சு, இதற்கு முன்னாடி இது சர்ச்சாக இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி இது இப்படி இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி அது அப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எந்த விதமான விஷயத்தையும் நம்ம பண்ணக்கூடாது. சுதந்திர இந்தியா நம்ம வந்து பெரிய லெவலில் வரும்போது அங்கே அங்கே கோவில் இருந்துச்சுன்னா அங்கே கோவில், மசூதி இருந்துச்சுன்னா அங்கே மசூதின்னு சொல்லி பெரிய லெவலில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மசூதிகள், கோவில்கள் எல்லாமே பாதுகாக்கப்பட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்தை நம்ம மறுபடியும் வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் வழக்கு போடப்பட்டுச்சு. அந்த வழக்கை பற்றி நம்ம செப்பரேட்டாக கூட ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். ஸோ அந்த வழக்கு அடிப்படையாக வச்சதுனால அந்த வழக்கை பற்றி நீதிமன்றங்கள் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா எந்த மசூதி பற்றி விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இடைக்கால தடை போட்டாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த அஜ்மீர் தர்கா மசூதி சம்பந்தப்பட்ட வழக்கும் நீ உச்சநீதிமன்றத்தோட இடைக்கால தடை காரணமாக அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்குது. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, தீவிர இந்து அமைப்புகள் அப்படிங்கிற வார்த்தையை தான் சரியாக பயன்படுத்த தோணும். ஏன்னா எல்லா இந்துக்களுமே இப்படி நினைக்கிறது கிடையாது. தீவிரமாக இது ஒரு பிரச்சனையாக்கி அரசியல் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இந்த தீவிர இந்துக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அந்த கோரிக்கையை பிரதானமாக வைக்கிறாங்க. அவங்க வச்ச கோரிக்கை அடிப்படையில் அந்த மசூதிக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி சால்வை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னாங்க. பிரதமர் நரேந்திர மோடி இது எதையுமே கவனிக்காம தனக்கு வழக்கமாக அவர் செய்கிற தன்னுடைய மரியாதையை அந்த மசூதிக்கு கொடுத்துட்டு அந்த சால்வையை கூட யார்கிட்ட கொடுத்து அனுப்புறாருன்னா மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு அப்படிங்கிற ஒருத்தட்ட கொடுத்து அனுப்புறாரு. ஸோ அந்த அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா அந்த சால்வையை எடுத்துகிட்டு போய் நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்தாரு. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி உலக அமைதிக்காண்டியும் பெரிய லெவலில் ஒற்றுமைக்காண்டி நம்ம தொடர்ச்சியாக ஒன்றிணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி அந்த சால்வையை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தீவிர இந்துக்கள் வந்து இதை செய்ய வேணாம்னு சொன்னோம், மோடி செய்கிறாரு, மோடி எங்கள் பேச்சை கேட்க மாட்டாரு, மோடி வந்து சரியான பாதையில் பயணிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி மோடி அவர்களுக்கு எதிராக பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை பெரிய லெவலில் சொல்கிறாங்க. RSSோட தலைவராக இருக்கக்கூடியவர் என்ன சொன்னார்னா, அயோத்தி அப்படிங்கிற ஒன்றை நம்ம கேட்டோம், அயோத்தி நமக்கு கிடைச்சிருச்சு, அதை தாண்டி வேற எந்த மசூதிகளையுமே நம்ம பெரிய லெவலில் தொடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார். இதன் மூலமாக சில பேர் வந்து இந்துக்களோட தலைவராக ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னார். அவருக்கு எதிராகவே அவருடைய இயக்கம் நடத்தக்கூடிய பத்திரிகையிலேயே அவருக்கு எதிராகவே அவரோட கருத்து முரண்பட்டு RSS பத்திரிகை ஒரு கட்டுரை எழுதுது. ஸோ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா RSSோட தலைவர் மசூதி விஷயத்தில் ஒரு சைடு எடுக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி இந்த வழிபாட்டு தலங்கள் சட்டம் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு சைடு எடுத்தார்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மசூதிகளுமே அத்தனை கோவில்களுமே காக்கப்படும். பெரிய லெவலில் அந்த பிரச்சனை மூலமாக சில அசம்பாவிதங்கள் நடக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய முகத்திரையாக இருக்கும். அந்த வகையில் பிரதமர் நரேந்திர மோடி இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த தர்காவுக்கு சால்வை கொடுப்பாரா? ஏன்னா அந்த மாதிரி வழக்கு இருக்குன்னு சொல்லி இந்துக்கள் வந்து பெரிய லெவலில் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி எந்த அளவுக்கு காதுல போட்டுக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது பிரதமர் நரேந்திர மோடி வழக்கமாக தான் என்ன செய்வேனோ அதை செஞ்சுட்டு நான் இப்படிப்பட்டவன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை காமிச்சிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அந்த வழிபாட்டு தலங்கள் சட்டத்தில் மத்திய அரசோட பங்களிப்பை உச்சநீதிமன்றம் கேட்கும்போது இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அரசு தரப்பு சொல்லிட்டா இந்த பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்க்கப்படும். ஸோ ஆர்எஸ்எஸும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆதரவாக இருக்காங்க, ஆர்எஸ்எஸோட தலைவரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி இந்த சால்வை கொடுத்தது மூலமாக இந்த வழிபாட்டு தலங்கள் சட்டத்தில் நிச்சயமாக அவர் வந்து ஒரு அதிருப்தி தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை தெரிவிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பெரிய லெவலில் நம்பலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த முன்னெடுத்த இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த மகிழ்ச்சியை தான் இந்த வீடியோவில் நான் ஒரு வீடியோவாக பண்ணி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு கருத்துக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். ஒரு செய்தி எந்த வடிவத்தில் இருக்கோ அந்த வடிவத்தில் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.